Kovai மாவட்டம் சோமையம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் அனைத்தும் மலையடிவாரத்தில் கொட்டப்படுகின்றன. அவ்வாறு கொட்டப்படும் கழிவுகளையே உணவாக உண்டு வந்த பெண் யானை உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மலையடிவாரத்தில் குவிந்திருக்கும் குப்பைகளை அகற்ற வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இந்த யானை இறந்ததுக்கு முழு காரணம் இந்த சோமயம்பாளையம் ஊராட்சியிலிருந்து கொண்டு வந்து கொட்டின இந்த குப்பை கிடங்கு தான் முழு காரணமுங்க. கடந்த 5 வருஷமாக நாங்கள் இதை எவ்வளோ தூரம் நாங்கள் போராடி பார்த்துட்டோம். மாவட்ட நிர்வாகம், ஒன்றிய நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் எதுவுமே கேட்குறதே இல்லைங்க. திருப்பி திருப்பி இங்கேயே கொண்டு வந்து கொட்டி தடாகத்திலிருந்து நரசிபுரம் வரைக்கும் போகக்கூடிய யானைகளினுடைய வழித்தடத்துலேயே இதை கொட்டி வச்சுங்க. வர்ற யானை எல்லாமே இதை சாப்பிட்டு எல்லா யானையினுடைய சாணத்திலும் பிளாஸ்டிக் குப்பைக்கு தான் இருக்குதுங்க. உடனடியாக இந்த குப்பை கிடங்கை இங்கிருந்து அகற்றணும்னு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோமுங்க.
உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட யானைக்கு வனத்துறை சார்பாக தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஹைட்ரோதெரப்பி சிகிச்சை, நரம்பு வழி சிகிச்சை உட்பட பல்வேறு சிகிச்சைகள் வழங்கப்பட்டதோடு செயற்கை குளத்தை உருவாக்கி அதில் இறக்கிய ஒரு மணி நேரத்தில் சிகிச்சை பலனின்றி யானை உயிரிழந்தது. யானையின் உடலுக்குள் இருந்த பிளாஸ்டிக் கழிவுகளே உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம் என தெரிய வந்துள்ளது. அதனை tamil janam தொலைக்காட்சி நடத்திய கள ஆய்வும் உறுதிப்படுத்தியது.
இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய சிகிச்சை வந்து மற்ற இடத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த விதத்தை வந்து இங்கே கையாளுனாங்க. அதுக்கும் யானை இருந்ததுக்கும் சம்மந்தம் அல்ல. இது முழுக்க காரணம் பார்த்தோம்னா அந்த பிளாஸ்டிக் நெகிழினால தான். இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களில் மலை சுற்றுலா தலங்களை வந்து பார்த்தோம்னா அங்கே இருக்க மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுறாங்க, அத்தியாவசிய தேவையான தண்ணீர் பாட்டிலும் கூடி அந்த மலை நகரங்களுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி அடிவார பகுதியில் வந்து இங்கே சோமையம்பாளையம் மாநகராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் இங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை கொட்டுறது வந்து ரொம்ப வந்து பார்த்தோம்னா ஒரு கண்டிக்கக்கூடிய செயல்.
இறந்த யானைக்கு நடைபெற்ற பிரேத பரிசோதனையில் மற்றொரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஏற்கனவே கருவுற்றிருந்த அந்த யானையின் உடலில் 15 மாத குட்டி யானை இருந்திருப்பது பிரேத பரிசோதனையில் உறுதியாகியுள்ளது. கருவுற்றிருப்பதை கூட அறியாமல் அந்த யானைக்கு கடந்த 3 நாட்களாக வனத்துறையினர் சிகிச்சை அளித்திருப்பது விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிறது. உடல்நலக் குறைவால் உயிரிழந்த யானையின் உடல்நிலையை முழுமையாக பரிசோதிக்காமல் சிகிச்சை வழங்கிய வனத்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுக்க தொடங்கியுள்ளது.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.